Hello dears, welcome to Madhudilip samayal. நீங்கள் பார்க்க போகிறது செட்டிநாடு டைப்பில் அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்லாம் பார்த்தலாம். அதுக்கு வந்து நான் வீசும்படி உலக்கில் வந்து நான் ஒன்றரை வீசும்படி இட்லி அரிசி, ஒன்றரை வீசும்படி வந்து பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பில் கூட மெஷர் பண்ணிக்கலாம். இதில் வந்து அரை வீசம்படி வந்து நான் துவரம் பருப்பு, அரை வீசம்படி வந்து கடலைப்பருப்பு, அரை வீசம்படி வந்து பாசிப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். வரமிளகா நாலு வரமிளகா, ஒரு காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் தகுந்தாப்புல இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கிறேன். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். இல்லை கிரைண்டரில் கூட நீங்கள் நைஸாக கூட அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணால் க பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவை வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ தோசை மாவை வந்து நம்ம தோசைட்டியை சூடு பண்ணிக்கலாம். நம்ம இப்போ தோசை மாவை எடுத்துகிட்டு ரெண்டு கரண்டி மாவை எடுத்துகிட்டு நம்ம வந்து தோசை வந்து வார்த்துக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோ சூப்பரான நான் ஒரு செட்டிநாடு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.